அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் தோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். செவ்வாய் ஏன் தோஷமாகிறது? ஒருவருக்கு லக்னத்திற்கு இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருக்கும் பொழுது ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் ஏற்படுகிறது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் இரண்டில் இருக்கும் பொழுது அதிகமாக பேசக்கூடிய, கோபமாக பேசக்கூடிய அமைப்புகளை தருவதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டாகுது. இதனால் முதல்ல செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவதாக நான்காம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் சுகம் கெடும், உடல் நிலையில் சிறிய பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனாலையும் உடல் ஒத்துழைக்காத நிலையில் இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இதுவாக சொல்லியிருக்காங்க. அதனால் நான்காம் இடம் செவ்வாய் இருப்பது தோஷத்தை தருது. அதே போல் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர் கொஞ்சம் கோபக்காரராகவும் குதித்து குதித்து நடக்கக்கூடியவராகவும் எதையும் நான் சொல்லி தவ்விட்டு போய் அந்த வேலையை செஞ்சு பிரச்சனைகளில் சிக்கக்கூடியவராக இருப்பதால் ஏழில் செவ்வாய் இருக்கிறதுனால இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனாலையும் அவசரக்காரர் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பை பெறுவதால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தை தருது. அடுத்ததாக எட்டாம் இடத்துல மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய எட்டாம் இடம். எட்டாம் இடம்ங்கிறது கணவரின் குடும்பம், ஆயுள் போன்ற அமைப்புகளை சொல்லக்கூடிய இடம். அப்படிப்பட்ட கணவரின் குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டில் இருக்கும் பொழுது கணவர் கோபக்காரராக இருப்பார். எட்டாம் இடம்ங்கிறது கணவர் ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் அல்லது மனைவி ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எட்டில் இருக்கும் பொழுது அங்கே குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தை செய்யுது அப்படிங்கிறத சொல்லி. அதே போல் பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டு என்பது தூங்கும் இடம். இருவரும் சேர்ந்து தூங்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது அங்கே பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால அந்த பனிரெண்டாம் இடத்துல தூக்கம் சார்ந்த தூக்கம் இல்லாத ஒரு நிலையெல்லாம் இருக்கும். என்ன ஓட்டங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். செவ்வாய் இருக்கும் பொழுது தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிடும். அப்படி இருக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதனால் சொல்லியிருக்காங்க. இந்த செவ்வாயுடன் சனி, குரு, சுக்கிரன் ஆகிய சுக்கிரன், சூரியன் போன்ற மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது செவ்வாய் தோஷம் பங்கப்படுது. அதனால செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட ஒரு கிரகம் இணையும் பொழுது அங்கே செவ்வாய் தோஷத்தை செய்யாது, செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறதுனால கூட எந்த கிரகங்கள் இணைந்தாலும் அல்லது பார்த்தாலும் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்களில் ஏழில் செவ்வாய் இருக்குன்னு சொன்னோன்னே டக்குன்னு ஜாதகத்தை தூக்கிந்தாங்க செவ்வாய் தோஷம்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதை நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். செவ்வாய் எந்த வகையில் தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தை நல்லா ஆராய்ந்து செவ்வாய் தசை வருதா அல்லது நெடுநாள் வரக்கூடிய திசைகளான சுக்கிரன், சனி, புதன் போன்ற திசைகள் வருதா, அதில் செவ்வாய் புத்தி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இது மாதிரியான அமைப்புகள் எப்போ வருது? திருமணமான ஒன்று ஒன்று இரண்டு வருடங்களில் வந்துருமா, அல்லது கூடுதலாக வரும் பொழுது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழித்து அந்த செவ்வாய் புத்தியோ தசையோ வரும் பொழுது ஒரு பெரிய பாதிப்புகளை தராது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அப்படிங்கையில் அது வந்து பெரிய பாதிப்புகளை தராது. ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு நாற்பது வயசில் செவ்வாய் செவ்வாய் தசை வரும் பொழுது பெரிய பாதிப்புகளை அதனால் தர முடியாது. அதனால் இது போன்ற அமைப்புகளில் செவ்வாய் தசை வந்து லேட்டாக வரும் பொழுது திருமணம் செய்யலாம். சில பேருக்கு சீக்கிரமே வந்துட்டு போயிடும், பிறந்த காலத்திலே வந்துடும். பிறந்த காலத்திலே ஏழு வருஷம் முடிஞ்சிடும். அல்லது வாலிப காலத்தில் அந்த ஏழு வருஷம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் அந்த செவ்வாய் தசை முடிஞ்சிடும். அதனால் அங்கே செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றோம். அதே போல் பெண்களுக்கு மட்டுமே தோஷம் பார்க்கப்படுகிறது, ஆண்களுக்கு கிடையாது. இப்போ எங்கே ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட கொடுத்தாலும் உடனே ஆண்களுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பையனுக்கு செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. அதாவது செவ்வாய் தோஷம் என்பது பெண்களுக்கு மட்டுமே, சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பெண் ஜாதகத்துக்கு மட்டுமே நம்ம பொருத்தம் பார்க்குறோம். அதே போல் திருமண பொருத்தம்ங்கிறது பெண் ஜாதகத்துக்கு மட்டுமே. அதே போல் ஆண் ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷங்கிற கணக்கு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு ஆண் காலையில் எந்திரிச்சு கிளம்பிடுவார், நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வருவார். ஒரு பெண் அந்த குடும்பத்தில் பொழுதன்னைக்கு அங்கேயே தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடியவர் பெண். அதனால் செவ்வாய் தோஷம் பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆணுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாய் தோஷத்தை கணக்கு பண்ண தேவையில்லை. ஒருவேளை அவர் வெளிநாட்டுக்கு கூட போயிடுவார், கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் வெளிநாட்டில் இருப்பார், இந்த பொண்ணு மட்டும் இங்கே இருக்கும். அந்த இடத்துல செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. செவ்வாய் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். செவ்வாய் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவருக்கு அது வந்து பலன் தராது. அல்லது வெளி ஊருக்கு போயிடுறாரு, உள்ளூர்லேருந்து பொண்ணு வந்து வீட்டில் இருக்கும், மாமியார் வீட்டில் இருக்கும், அவர் வாட்டில் போய் ஒரு தூர இடங்களில் போய் வேலை ஆதுக்கிட்டு இருப்பார். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வீ வீட்டுக்கு வருவார். இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் பாதிப்புகளை செய்யாது. செவ்வாய் தசை வந்தால் தான் அந்த பாதிப்பு. அதுக்கும் இத்தனை விதிவிலக்குகள் இருக்குது. இது போன்ற விதிவிலக்குகளை ஆராய்ந்து அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷமா இல்லையா அப்படிங்கிறத தீர்க்கமாக முடிவு பண்ணி திருமணம் செய்யும் பொழுது திருமணத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. செவ்வாய் எடுத்த உடனே செவ்வாய் தோஷம் செவ்வாய் இருக்குது, இந்தாங்க அந்த ஜாதகம் சரியாக வராது அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டோம்னா வாழ்க்கை என்ன ஆயிடுது? ம் இது போன்ற அமைப்புகளில் வாழ்க்கை ஒரு ஒரு நபருடைய வாழ்க்கையை சோதிடர்கள் கெடுக்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் வாழ்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம். அதனால் இந்த வாழ்க்கையை சரிவர வாழ ஜோதிடர்களால் வாழ வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது போன்ற அமைப்புகளை ரொம்ப துல்லியமாக ஆய்வு செய்து அதுக்கப்புறம்தான் செவ்வாய் தோஷமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். செவ்வாய் தோஷத்தை எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்களோ அதே போல் விதிவிலக்குகள் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு விதிவிலக்கெல்லாம் கொடுக்கல. செவ்வாய்க்கு வீடு கொடுத்தோனையும் பார்க்கணும், செவ்வாய் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும், செவ்வாய் தசை வருதான்னு பார்க்கணும். சரி, அந்த அந்த நபர் உள்ளூரில் இருக்காரா வெளியூரில் இருக்காரா, கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கேயே இருப்பாரா வெளிநாட்டுக்கு போவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது மாதிரி அமைப்புகள் வரையில் நம்ம ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு வெளியூர்லேயே இருந்துக்கப்பான்னு சொல்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி சின்ன சின்ன பிரிவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி செவ்வாய் தோஷங்கள் வந்து பெரிய பிரச்சனைகளை தராது.
செவ்வாய் தோஷம் இருக்கும் நபருக்கு செவ்வாய் தோஷமாக உள்ள மற்றொரு நபரைத்தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். ஏன்னா செவ்வாய் கோபத்தையும் பிரச்சனைகளையும் தரக்கூடிய ஒரு கிரகம். அந்த செவ்வாய் ரெண்டு பேருக்குமே ஒரே நிலையில் இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஏழில் செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருமே அடிச்சுக்குவாங்க. கடுமையான பிரச்சனைகளை குடும்பத்தில் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது பெண்ணுக்கு மட்டுமே பார்க்கப்பட வேண்டுமே தவிர ஆணுக்கு இல்லை. அதனால் இப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான அமைப்புகளில் தான் நம்ம வந்து பார்க்கணும். செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளைன்னு பார்த்து கட்டினீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுத்துரும். ரெண்டில் செவ்வாய் இருந்தால் ரெண்டில் செவ்வாய்னா ரெண்டு பேரும் வாயாலேயே சண்டை போட்டுக்குவாங்க. ரெண்டு பேருக்கும் பஞ்சாயமே தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏழில் செவ்வாய்னா ரெண்டு பேருமே அடிச்சுக்குவாங்க. ரெண்டு பேரையுமே நம்மளால் சமரசம் பண்ண முடியாது. அப்போ மாற்றி பண்ண வேண்டிய ஒரு அவசியம் வந்துடுது இந்த இடத்துல. அதுபோல் குருபார்த்த ஒரு அமைப்புகளை கொண்டு வந்து ஜாதகத்தில் பண்ணலாம், திருமணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். இது மாதிரியான ஒரு நேரடியாக செவ்வாயும் செவ்வாயும் இணையும் பொழுது பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை சேர்த்துற வேண்டாம். விதிவிலக்குகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் விதிகள் குறிப்பிட்ட அளவு சொல்லப்பட்டு விதிவிலக்குகள் அதற்கு மேலே சொல்லப்பட்டிருக்கு. விதிவிலக்குகள் நிறைய இருக்குது. அதனால் செவ்வாய் ஏழில் இருக்குது எட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பயப்பட வேண்டாம். செவ்வாய் வந்து பெரிய பாதிப்புகளை தராது, சரிங்களா? ஏன்னா தசையில் மட்டுமே கொடுக்குமே தவிர மற்ற காலங்களில் அந்த இதை பிரச்சனைகளை கொண்டு வந்து விடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.